இன்றைக்கு ஒரு மோசமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. 19 வயசு இருக்கக்கூடிய வெளிநாட்டில இருந்து வந்த ஒரு வெள்ளைக்கார தங்கச்சியை பாலியல் ரீதியா வன்கொடுமை செய்து மோசமான ஒரு சம்பவத்தை செஞ்சிட்டானுங்க. என்ன நினைப்பாங்கங்கிற நாட்டை பத்தி? யாரையா நீங்கெல்லாம்? ஒரு பழக்க வழக்கம் இல்லை. என்ன நடந்திருக்குண்டா, எகிப்து நாட்டில இருந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க, 19 வயசு இருக்கக்கூடிய ஒரு வெள்ளைக்கார தங்கச்சி ஒருத்தவங்க இந்த நாட்டை அழகா சுத்தி பார்க்கணும், எவ்வளவு எதிர்பார்ப்போடு வந்திருப்பாங்கன்னு சந்தோஷமா மகிழ்ச்சியா நிறைய இடங்களை சுத்தி பார்த்து சுத்தி திரிஞ்சு நல்ல ஜாலியா சந்தோஷமா திரிஞ்சிருக்காங்க. இலங்கையில அம்பலாந்தோட்டை என்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்தையும் ஆசை ஆசையா பார்க்கறதுக்காக போய் இருக்கிறாங்க. ஆனா அங்க சில காவாலி கூட்டங்கள், பழக்க வழக்கம் வந்து பூச்சியமான ஆட்கள் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அந்த சின்ன ஒரு சிறுமின்னு கூட சொல்லலாமடாப்பா, ஒரு 19 வயசு இருக்கிற ஆளுண்டா, ஒரு சின்ன தங்கச்சி ஏனே. அப்ப அந்த தங்கச்சியை இவங்க ஒரு காம பார்வையோடு ஒரு காம எண்ணத்தோடு பாலியல் ரீதியா வன்கொடுமை செய்து ஒரு மோசமான ஒரு சம்பவத்தை செஞ்சிட்டாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில 43 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். இதே இந்த தவறு செஞ்சவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு தங்கச்சியா இருந்தா, உங்களோட பிள்ளைகளா இருந்தா நீங்க செய்வீங்களா ஐயா? அந்த வெள்ளைக்கார தங்கச்சி வெளிநாட்டுக்கு அவங்களோட நாட்டுக்கு போனதுக்கு பிற்பாடு என்ன நினைப்பாங்க? இப்பவே என்ன நினைப்பாங்க? இந்த நாட்டை, இந்த நாட்டு மக்களை என்ன சொல்லுவாங்க? என்ன பழக்கம் இதெல்லாம்? உண்மையாகவே இது மட்டுமில்ல, இலங்கை நாட்டில் எந்த நாளும் நானும் நிறைய தடவை கதைக்கிறேன், இந்த பள்ளிக்கூடம் போற சின்ன சின்ன தங்கச்சிமார்கள் சிறுமிகளை எல்லாம் பாலியல் துஷ்பிரயோகம் பண்ற சம்பவங்கள் நடக்குது. நான் முந்த நாத்தும் சொன்னேன்னா, ஒரு 51 வயசு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் மேசன் வேலைக்காக வந்து போனவர், அங்க 13 வயசு இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூட மாணவியை துஷ்பிரயோகம் பண்ணி 2 மாதம் கர்ப்பமா இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்க்கும்போது நான் என்ன புரிஞ்சு கொள்றேன்டா, இந்த போதைப் பொருள் கட்டுக்கடங்காத அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில பரவி இருக்கிற காரணத்தினால இந்த போதைப் பொருள் ஆயி சாத்தி இதுண்டு எக்கச்சக்கமா என்னென்னமோலாம் இருக்குல்லோ, அப்ப அந்த குசுன்றாங்களா அது இதுண்டெல்லாம் அதை பாவிச்சோனே இவங்களுக்கு அம்மா யாருன்னு தெரியாது, அப்பா யாருன்னு தெரியாது, தங்கச்சி யாருன்னு தெரியாது, மனுஷர் யாருன்னு தெரியாது, மிருகம் யாருன்னு தெரியாது. இந்த மிருகத்தோட எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடல் உறவு கொள்றாங்கன்றலாம் இவ்வளவோ விஷயங்கள் வருது. அந்த அளவுக்கு இந்த போதைப் பொருள் அவங்கள மாத்துது. மனுஷரால செய்ய முடியாது. ஒரு வெள்ளைக்கார தங்கச்சிண்டா வந்து நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்கள தொட்டா எவ்வளவு பிரச்சனைகள் எங்களுக்கு வரும். அவங்க வந்து வந்திருக்காங்க, சந்தோஷமா மகிழ்ச்சியா போகணும்னு யாராவது அவங்கள தொட்டு கூட பார்க்க மாட்டாங்களே. சந்தோஷமா ஹாய் சொல்லலாம், ஹலோ சொல்லலாம். நானே இந்த வெள்ளைக்கார ஆட்களை பார்த்தா இலங்கை நாட்டுக்கு வந்திருக்காங்க, welcome to Sri Lanka, hi ஹலோண்டுவேன், சிரிச்சிட்டு போவேன், அவங்களும் சிரிப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்குமே. அப்படி செஞ்சா பரவாயில்லையா, நீங்க என்ன செய்யறீங்க? அரசாங்கம் இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தலண்டா இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய காவல்துறை உங்கள்கிட்ட இருக்கு, அரசாங்கத்திட்ட ராணுவம் இருக்குது. இதெல்லாம் இருந்தே உங்களால கட்டுப்படுத்த முடியலண்டா யார் கட்டுப்படுத்துறது?
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல, மட்டக்களப்புல, இன்னும் சில இடங்கள்ல தமிழ் மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செஞ்சிருந்தாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சின்ன வயசுல இருந்து பார்க்கிறோம் ஐயா, எத்தனை வருஷமா பார்க்கிறேன். இந்த நீதி கேட்டு நீதி கேட்டு நீதி கேட்டு போராட்டம் நடக்குது. ஏதாவது ஒரு நீதி கிடைக்குதா? இன்றைக்கும் இந்த போராட்டத்துல சர்வதேச நீதியை கேட்டு போராடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சர்வதேசம் இருக்குது, இதுதான் மிகப்பெரிய திருடன்கள். இந்த முள்ளிவாய்க்கால்ல எங்கட சொந்தங்களை கொத்து கொத்தா கொண்டு குமிக்கும் போது வாய் பார்த்து கொண்டு தானே இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க? எங்களோட அரசியல்வாதிகள் முதலாவது ஒற்றுமையா இருக்கணும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பாதையில பிரிஞ்சு பிரிஞ்சு போகாம மக்களுக்காக தானே நீங்க வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு பாருங்க, இந்த போராட்டத்துல மட்டக்களப்பா இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணமா இருந்தாலும் சரி, எவ்வளவு மக்கள் ஒன்று கூடி இருக்கிறாங்க. அப்ப சரியான அரசியல்வாதிகள் எங்களுக்கு சரியான தற்போதைய சூழ்நிலையில அரசியல் ரீதியான ஒரு சரியான தலைவர், தமிழ் அரசியல் தலைவர்கள் இருந்தா இப்படியெல்லாம் நாங்க போராட்டம் நடத்தினா இதுக்கான பிரதிபலன் வேற மாதிரி இருக்கும். ஆனா அந்த போராட்டங்கள் வந்து இதுக்கான பிரதிபலன் பெருசா கிடைக்கிறதே இல்லை. இந்த அரசாங்கம் கூட எவ்வளவோ விஷயங்கள் கதைக்கிறீங்க. இந்த செம்மணி மனித புதைக்குழி இந்த போராட்டத்தில் அதையும் கேட்டிருந்தாங்க. என்னன்னா, அந்த காணாமல் ஆக்கப்பட்டவங்களுக்கு நீதி கேட்டு, விசாரணை கேட்டு, அப்புறம் இந்த செம்மணி மனித புதைக்குழிக்கு சரியான விசாரணைகள் நீதி கேட்டு, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனா இந்த அரசாங்கம் இதெல்லாம் கவனத்துல கட்டாயம் எடுக்கணும். நாங்களும் இந்த நாட்டில் தான் இருக்கிறோம், நாங்களும் இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தான், நாங்களும் ஒவ்வொரு பொருட்களுக்கு வரிகளை கட்டி எல்லாமே சட்டத்திட்டத்துக்கு அமைவாக தான் இந்த நாட்டில் வாழ்றோம். அப்ப இந்த எங்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்குண்டா செம்மணி, அந்த செம்மணி மனித புதைகுழியில எந்த நாளும் இந்த எலும்புக்கூடுகள் எடுக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை வந்து இப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கு. அப்படியே வந்து அந்த எலும்புக்கூட பார்க்கும்போது எப்படியம்மா இருக்கு. இதே இப்ப என்னைய ஒரு குழந்தையோட நான் அப்படியே வந்து என்னைய கொண்டு குமிச்சா, என் குடும்பத்தையே கொண்டு குமிச்சா அந்த வலி வேதனை துன்பம் எப்படி இருக்கு? அப்ப அரசாங்கம் அதை யோசிக்கணும். உங்களோட குடும்பத்துக்கு நடந்திருந்தா, உங்களோட தங்கச்சிக்கு நடந்திருந்தா, உங்களோட அம்மாவுக்கு நடந்திருந்தா, உங்களோட தம்பி அண்ணாக்களுக்கு, உங்களோட சொந்தங்களுக்கு நடந்திருந்தா அந்த வலி வேதனையை தாங்க முடியுமா? அப்ப இது தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள் என்றெல்லாம் பிரிச்சு பார்க்காம நீங்க ஒரு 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 இலங்கையில வாழக்கூடிய மக்களுக்கு இப்படி அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த செம்மணி மனித புதைகுழியில் என்ன நடந்தது, எந்த அரசாங்கம் இருக்கும்போது அது நடந்தது, யாரால நிகழ்த்தப்பட்டது, எதுக்காக அதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத சரியா விசாரணை செய்து அவங்களுக்கு சட்டத்துக்கு முன்னுக்கு நிறுத்தி அதுக்கான நீதியை பெற்று கொடுத்தா இந்த அரசாங்கம் அனைத்து மக்களுக்குமே சமமான ஒரு சரியான அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம். இதை செய்யலண்டா இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. இந்த நாட்டில் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், பேகர் எல்லாருமே வாழக்கூடிய ஒரு பொதுவான ஒரு நாடுன்னு நீங்க வாயால சொல்லாம செயலால செய்யணும்டா இந்த இந்த செம்மணி மனித புதைகுழிக்கெல்லாம் வந்து நீதி கிடைக்கணும், விசாரணை நடக்கணும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச இந்த போராட்டம் நடக்குது வந்து இந்த யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்புல எல்லாம் இன்றைக்கு நடந்த எல்லாம் எத்தனை சொந்தங்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. காணாமல் ஆக்கப்பட்டாங்கன்றோன்னா உடனே வந்து நீங்க உடனே யோசிக்கிறது எல்லாரும் விடுதலை புலிகள் என்று. விடுதலை புலிகள் இல்லையா, சாதாரண மக்கள், சாதாரணமா வீட்டில் இருந்தவங்க. எனக்கு தெரிஞ்ச வந்து எனக்கு எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறாங்க. விசாரணை என்று வந்து கூட்டிட்டு போவாங்க காவல்துறை. ஆனா வருஷக்கணக்காயிருச்சு, என்ன நடந்தது ஏது நடந்தது எதுவுமே தெரியாது. சும்மா இருந்த மக்களை கூட்டி கொண்டு போயிருக்காங்க ஐயா விசாரணை என்று. கவன ஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்புல நடக்குதுடா, அரசாங்கம் அதை பார்க்கணும். ஏன் இவ்வளவு மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க, என்ன பிரச்சனை பார்க்கணும். நீங்க கணக்கும் எடுக்காம போகணுங்கடா இந்த நாடு எப்படி முன்னேறும்? என்ன நடந்தது? அரசாங்கத்தினுடைய தரப்புல வந்து ஒரு அறிக்கையை விடணும். யாழ்ப்பாணத்துல இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறாங்க, காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. நாங்க இதை வந்து பாத்தீங்கன்னா வந்து விசாரிப்போம், இது என்னன்றதை வந்து நாங்க பார்ப்போம், இதுக்கான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். இல்லைண்டா நீங்க ஏதோ போராட்டம் நடத்துறாங்க, அவங்க என்னமோ செய்றாங்க, அவங்க எப்ப பார்த்தாலும் போராட்டம் தான் நடத்துவாங்க இப்படின்னு நீங்க கணக்கெடுக்காம இருந்தீங்கடா இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. இந்த நாடு வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நாடா வராது. இன்னும் 100 வருஷம் போனாலும் இதே கூத்து, இதே கதை, இதே கவலை, இதே சிக்கல். நாடுண்டா யாரு? தமிழ் மக்கள் மட்டும், நாங்கள் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கா கேட்கிறோம்? சிங்கள மக்களும் நல்லா இருக்கணும், முஸ்லீம் மக்களும் நல்லா இருக்கணும், தமிழ் மக்களும் நல்லா இருக்கணும், பேகரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் மனுஷர் தானே ஐயா. அப்போ ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குண்டா அந்த அநீதிக்கான விசாரணைகள் நடத்தப்படணும். எத்தனை பேர் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க? அப்ப அந்த காணாமலாக்கப்பட்டவங்க எங்க போனாங்க, என்ன நடந்தது விசாரிக்கணும். எல்லா மக்களும் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லாருமே இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்புல அவங்களெல்லாம் வரி இந்த அரசாங்கத்துக்கு இந்த நாட்டுல வரிகள் வந்து செலுத்துறாங்க தானே. அப்ப போராடுறதுக்கு உரிமை இருக்குது தானே. அப்ப போராடுறாங்கன்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்கன்ற அந்த கோரிக்கையை வந்து அரசாங்கம் பார்க்கத்தானே வேணும். கணக்கெடுக்காம போறது அது நாட்டுக்கும் நல்லமில்லை, நாட்டினுடைய ஒரு வளர்ச்சிக்கும் நல்லமில்லை, நாட்டினுடைய ஒரு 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 சந்தோஷமான சூழ்நிலைக்கும் நல்லமில்லை. அதை புரிஞ்சு கொண்டு சரியான விதத்தில் இந்த அரசாங்கம் உண்மையான நேர்மையான சரியான அரசாங்கமா இருந்தா முக்கியமா அனுரகுமார திசாநாயக்க அவங்களோட பயணம் செய்யக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் இளங்குமரன் அவங்க, அப்புறம் சந்திரசேகரன் ஐயா, இப்படி நிறைய பேர் இருக்கிறீங்க தானே. நீங்க வலியுறுத்தணும் அரசாங்கத்தை. இன்றைக்கு போராட்டம் நடந்தது, இந்த போராட்டம் ஏன் நடக்குது, இந்த போராட்டத்தில் வந்து என்னென்ன கோரிக்கைகளை வச்சாங்க பார்க்கணும். அதை விட்டு போட்டு கண்டுகொள்ளாம கண்டுகொள்ளாம இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவும் வராது ஐயா. அதனால கொஞ்சம் கவனம் எடுங்க, அதை தான் சொல்ல முடியும். நன்றி சொந்தங்களே. உண்மையாகவே இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்புல போராட்டம் நடத்தின அத்தனை சொந்தங்களுக்கும், அத்தனை தாய்மார்களுக்கும், அக்காமார்களுக்கும், அத்தனை உறவுகளுக்குமே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சல்யூட் உண்டு. ஏனெண்டா இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குது. சர்வதேசத்துல நீதி கிடைக்குதோ, இலங்கையில நீதி கிடைக்குதோ, யார் நீதி தாராங்களோ தரலையோ, தமிழர்கள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை மறுபடியும் மறுபடியும் உணர்த்துறீங்க. அதே போல வரலாறு, இந்த தமிழனுடைய உணர்வு, இந்த வரலாறு, இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கடத்தப்படுது. நன்றி சொந்தங்களே, நன்றி.